Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay neet விஷயம் தொடர்பாக அரசுக்கு ஒரு பதிவு போட்டிருக்கிறார். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே? இந்த பாடல் ஆளும் கட்சிக்கு, ஆட்சியாளர்களுக்கு பொருந்தும். மாநில அரசே neet தேர்வை ரத்து செய்ய முடியும் அப்படின்னு கூறியிருக்கிறார். vijay கவர்மெண்ட்டை எதிர்த்து, ஆட்சியாளரை எதிர்த்து ஒரு கேள்வியை வலிமையாக வைத்திருக்கிறாரா?
அதாவது பார்ட் டைமாக சில பேர் ஒர்க் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம். ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்கள நம்ம பார்த்துருப்போம். இப்படி பல பேரை நம்ம செஞ்சுருக்கோம். தபால் வழியாக கல்வி கற்பவர்களை கூட போஸ்டல் எஜுகேஷன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பார்த்துருக்கோம். தொலைதூர கல்வியெல்லாம் பார்த்துருக்கோம். இப்படி பல பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு அரசியல்வாதி வந்து அவ்வப்போது எப்போதாவது கண் விழித்து கொண்டு, கும்பகர்ணனை வந்து ஒரு ஆறு மாதம் தூங்குவாருங்க, அப்புறம் திரும்ப ஆக்டிவாக ஒரு ஆறு மாதம் எந்திரிச்சிருப்பாங்க. நம்ம கதைகளில் படித்திருக்கோம். அதற்கு நிகராக எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு பாலியல் அத்துமீறல் நடந்தால் முப்பதாம் தேதி அவர் ஆளுநரை பார்ப்பதற்கோ அல்லது அந்த பிரச்சனை குறித்து பேசுவதற்கோ ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறார். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா neet தேர்வு குறித்து வந்து அவர் வந்து ஒரு விளக்கம் சொல்வதற்கு முயற்சி செய்கிறார். அதில் என்ன சொல்றாருன்னா, மாநில அரசாங்கம் வந்து neet தேர்வை வந்து ரத்து செய்ய முடியாது என்று ஏன் சொல்றீங்கிறாரு. அப்ப மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருப்பதாக அவர் நம்புகிறாரா? மாநில அரசு வேணும்னே தான் அப்போ வந்து அதிகாரம் இருந்துகிட்டே வந்து neet தேர்வை ரத்து செய்யாமல் இருப்பதாக ஒரு பொய் பிரச்சாரத்தை ஏற்கனவே அதிமுக செய்கிறது. அதாவது மத்திய அரசாங்கம் ஒரு மாநில அரசின் மீது திணிக்கக்கூடிய முடிவுகள் இருக்கிறது. இப்போ டங்ஸ்டன் போராட்டம் நடக்கிறது. நம்ம வந்து கனிம வள கொள்ளைக்கு வந்து எங்களுடைய நிலத்தில் நீங்கள் கனிம வளத்தையெல்லாம் எடுத்துக்கோங்க, டங்ஸ்டன் எடுத்துக்கோங்க, மீத்தேன் எடுத்துக்கோங்க என்று நம்ம யாரையுமே அழைக்கலை. அவர்களாக நம்மளுடைய நிலத்தை வந்து பாலைவனமாக மாற்றுவதற்கான திட்டங்களை அவங்களே வந்து ஏற்பாடு செய்து மத்திய அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா மாநில அரசின் மீது அப்படிப்பட்ட முடிவுகளை வந்து திணிக்கிறது. நம்ம யாராவது கேட்டோமா எங்களுக்கு காப்பர் வேணும், காப்பருக்கு வந்து நீங்கள் வேதாந்தா நிறுவனம் வந்து தூத்துக்குடிக்கு வாங்க என்று நம்ம யாராவது கேட்டோமா? அணு உலையை கொண்டு வந்து எங்களுடைய நிலத்தில் வந்து வைங்க என்று யாராவது கூடங்குளத்தில் நம்ம கேட்டோமா? இது எல்லாமே ஒரு மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. அது மாதிரி தான் கடந்த காலங்களில் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதற்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது. தமிழ்நாடு அரசு அன்றைக்கு சட்டப்பேரவையில் அதற்கு எதிராக தீர்மானம் தான் போட்டாங்க. இப்படி எல்லா அதிகாரத்தையும் குவித்துக் கொண்டிருக்கிற மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்பதற்கு அச்சப்படுகிற கோழைகள் என்ன செய்யறான்னா, மாநில அரசின் மீது அந்த குற்றச்சாட்டை நீ வந்து பழியை ஏத்துக்க, பண்ணையார் செய்கிற தப்புக்கு வந்து கூலியால் வந்து கொலையை ஏத்துக்கன்னு சொல்ற மாதிரி நீ மாநில அரசாங்கம் அந்த தவறுக்கு நீ பொறுப்பேற்றுக்க. neet தேர்வு ரத்து செய்யப்படாததற்கு மத்திய அரசாங்கம் காரணமா மாநில அரசாங்கம் காரணமா? ஒரு எளிய கேள்வி. மத்திய அரசாங்கம் தான் காரணங்கிறது விஜய்க்கு நல்லா தெரியும். விஜய்க்கு ஒருவேளை அரசியல் அறிவுல குறைபாடு இருந்துச்சுன்னா கூட இருக்கிறவங்க யாராவது அவர் விழித்திருக்கிற நேரத்தில் சொல்லலாம். திருதுப்புன்னு எந்திரிச்சு வந்து எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்? எக்ஸ் தளத்தை கடந்து அவர் இன்னும் வந்து அரசியலுக்கே வரல. அவருக்கு அரசியலினுடைய கலை யதார்த்தம் என்ன என்பதே அவருக்கு முதல்ல இன்னும் புரியவே இல்லை. எது அரசியலுங்கிறதே தெரியல. சாமானிய மக்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பது, சாமானிய மக்களுடைய போராட்டங்களிலே பங்கு பெறுவது. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ ஒரு இரண்டு நாளாக வந்து ஒரே கலவரமா இருக்கிறது? periyar குறித்து அவர் சொல்லாத ஒன்றை ஒரு அவதூறை வந்து ஒரு விமர்சனம் என்கிற பேர்ல வந்து seemaan வந்து ஒரு விஷத்தை கக்குறாரு. விஜயினுடைய கருத்து என்ன?
இல்லை, விஜய்க்கு கொள்கை வழிகாட்டின்றது periyar அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, அப்போ ரியாக்ட் பண்ணணும்ல. இப்ப திராவிட இயக்கத்துக்காரர்கள் அத்தனை பேருமே வந்து periyar எங்களுக்கு கொள்கை வழிகாட்டின்னு சொன்னக்கூடிய எல்லாருமே என்ன செய்யறாங்க? அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா இல்லையா? மாற்று கருத்து தெரிவிக்கிறாங்களா இல்லையா? கண்டனம் தெரிவிக்கிறாங்களா இல்லையா? vijay ஏன் அமைதியா இருக்கிறாரு? அதாவது நீங்க தூங்குறீங்களா இல்ல தூங்குற மாதிரி நடிக்கிறீங்களா? உங்களுக்கு புரியுதா இல்ல புரியலையா? இதையெல்லாம் கேட்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவருக்கு பின்னால் அணிதிரள்வதற்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனால் தலைவராக இருக்கக்கூடியவர் செயல்பாடற்றவராக இருக்கிறார். எந்த பிரச்சனையிலையுமே அவர் நேரடியாக களத்துக்கும் வருவதில்லை, கருத்து சொல்லவும் முன் வருவதில்லை. இப்ப நடக்கிற நாட்டில் நடக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் திருமாவளவன் ஒரு கருத்து சொல்றாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு கருத்து சொல்றாங்க, எல்லா அரசியல் இயக்கங்களும் பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய கருத்து என்ன, இது இந்த நிலைப்பாட்டில் நாங்கள் பரந்தூர் விமான நிலையமா ஏற்க மாட்டோம், டங்ஸ்டனா ஏற்க மாட்டோம் சொல்றாங்கல்ல. போய் அன்புமணி ராமதாஸ் போய் அந்த டங்ஸ்டன் போராட்டம் நடக்கக்கூடிய அந்த மதுரை மாவட்டத்தினுடைய அரிட்டாப்பட்டி மேலூர் பகுதிகளில் போய் களத்தில் நிற்கிறாங்களா இல்லையா? எல்லாருமே போறாங்க. திருமாவளவன் நேற்றைக்கு முதல் நாள் போறாரு. எல்லாருமே கள அரசியலுக்குள்ள போறாங்க. இவர் ஒரு ஆள் மட்டும் பனையூர் பங்களாக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு ரொம்ப பவ்யமாக வந்து ஒரு எக்ஸலத்தில் மட்டும் ஏதோ ஒரு அறிக்கையை விட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறார். வேடிக்கை பார்க்குறவனுக்கு விளையாட்டுலேயே இடம் கிடையாது. நீங்க மைதானத்தில் வந்து விளையாடுறவனுக்கு மட்டும்தான் சாம்பியன் கிடைக்கும். கப்பு முக்கியம் பிகிலுலாம் பேச தெரியுதுல்ல, களத்துக்கு வரலையே நீங்க, உங்களுக்கு என்ன கப்பு கொடுப்பாங்க? ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க. அதனால மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி உழைக்காத சோம்பேறிகளுக்கு, களத்துக்கு வர அஞ்சுகிற கோழைகளுக்கு அரசியலில் எந்த இடமே இல்லை.
seemaan ஏன் திடீர்னு தந்தை periyar குறித்து இவ்வளோ இழிவான விஷயத்தை பேசணும், இல்லை சர்ச்சைக்குரிய கருத்தை பேசணும், அதற்கு என்ன அவசியம் இருக்குது அவருக்கு?
தந்தை பெரியாரை வந்து தொடர்ச்சியாக பேசிய காரணத்தினால, ஒரு பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து மேடை மேடைகளில் முழங்கிய காரணத்தினால தான் seemaan அரசியல் அடையாளமே பெற்றார். இன்றைக்கு periyar குறித்து அவதூறு பேசுவதன் வழியாக தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை அரசியலில் தற்கொலை செய்து கொண்டார் seemaan கூட நான் சொல்வேன். ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்பது தினசரி வந்து ஒரு கூடி கலைகிற இடம் மாதிரி மாறிடுச்சு. ஏறத்தாழ வந்து எப்படின்னா அது ஒரு tasmac பாரு மாதிரி, வரைய முறை குடிச்சிட்டு போயிடுவானா இல்லையா, எவனுமே இங்கே தங்க மாட்டான் tasmac பார்ல. அது மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு இது மாதிரி ஒரு உணவு விடுதி மாதிரி ஒரு பாரு மாதிரி அந்த கட்சியில யாருமே நிரந்தரமாக இல்லை. அந்த கட்சி தொடக்க தொடக்க நிலையில இந்த கட்சிக்கு பொருளாதார உதவி செய்து முதல் முதல் கட்டமாக மாநாடு நடத்துவதிலிருந்து நிர்வாக ரீதியாக மிகப்பெரிய அளவில் செயல்பாட்டில் இருந்த மதுரையைச் சேர்ந்த தென்மண்டலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த வெற்றிக்குமரன் போன்றவர்கள், அவருக்கு தொடக்க காலத்தில் துணை இருந்த நிறைய தோழர்கள் எல்லாருமே கூட்டம் கூட்டமாக வெளியேறிட்டாங்க. வெளியேற்றப்பட்டிருக்காங்க கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் தானே வெளியேறிட்டாங்க. இந்த இது வந்து கரையேறாது, இது காகித கப்பல் கரையேறாதுன்னு வெளியேறிட்டாங்க. அவங்க அத்தனை பேர் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தனியாக ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாதிரி ஒன்றை உருவாக்கி வேல்முருகன் இடத்துல கூப்பிடுறாங்க, நீங்க தலைமை ஏற்க வாங்க, நாங்கள் உங்களுடைய அணி திரள்றோம், சீமானுக்கு தலைமை பண்பே கிடையாது என்று அவங்க சொல்றாங்க. அப்ப seemaan வந்து என்னன்னா, ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி தான் பெரியாரை வந்து நாங்கள் வந்து வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்வோம், அவர் எங்களுக்கு வந்து ஒரு நாளும் தந்தையாக இருக்க முடியாது, ஏன்னா ஜாதி ரீதியாக வந்து அவர் வேற மொழியை சேர்ந்தவர் அப்படின்னு அவர் பேசுகிறார். அப்போ அண்ணல் ambedkar ஐ நம்ம எப்படி ஏற்றுக்கொள்வது? காரல் மார்க்ஸ் எப்படி ஏற்றுக்கொள்வது? உலக தொழிலாளர்களை ஒன்று கூடுங்கள்னு இன்னைக்கு ஆட்டோ தொழிலாளர்கள்லாம் சிஓடி மாதிரி தொழிற்சங்கங்கள் இருக்கிறாங்க. காரல் மார்க்ஸ் வந்து நம்ம ஊருக்காரர் கிடையாதுங்க, அதனால அவரை நம்ம தலைவராக ஏற்றுக்க முடியாது. அவன் ஊர் பஞ்சாயத்துல இருந்து ஏற்றுக்கிறோம் தலைவரா? தத்துவத்தின் தலைவர்களை எங்கே போய் தேடுவீங்க? சிந்தனையாளர்கள்ட்ட இருந்து தானே தேட முடியும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலையை பேசியதுல ambedkar ஐ வந்து கழித்து விட்டுட்டு அவர் நம்ம ஆளு கிடையாது, நம்ம ஊர்க்காரர் கிடையாது, நம்ம மொழி பேசுறவர் கிடையாது அப்படின்னு ambedkar ஐ நம்ம கைவிட முடியுமா? பெரியாரை நம்ம கைவிட முடியாது. periyar இல்லாத ஒரு தமிழகமே கிடையாது. தமிழ்நாட்டினுடைய வரைபடம் என்பதுல பெரியாரினுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அதை வடிமா வட மாநிலங்களுக்கு பயணம் போனவனுக்கு தான் தெரியும். இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் ஆகும். இங்கே இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து, தொடக்கப்பள்ளியிலிருந்து, சாலை வசதியிலிருந்து அடிப்படை கட்டுமானங்களோ கட்டமைப்புகளோ எதுவுமே இல்லை வட மாநிலங்களில். அவனே சொல்றான், இந்த திராவிடத்தால் வீழ்ந்தோம்னு சொல்றான், திராவிட கட்சியில் தான் ஊழல் கட்சின்னு சொல்லக்கூடிய பாஜகவே என்ன சொல்றான், ஏடா ஜிஎஸ்டி வந்து தமிழ்நாட்டுக்கு குறைவாக கொடுக்குறீங்க, வெறும் ஏழாயிரத்தி அறநூறு கோடி கொடுக்குறீங்க, அங்கே முப்பத்தஞ்சாயிரம் கோடி உத்தரப்பிரதேசத்துக்கு ஏன் கூடுதலாக கொடுக்குறீங்க பல மடங்குன்னு கேட்டா தமிழ்நாடு வளர்ந்து விட்டதுங்கிறான், உத்தரப்பிரதேசம் நாசமா போய் கிடக்கு, அது விளங்காம கிடக்கு அப்படின்னு யார் சொல்றா? பாஜக காரனே சொல்றான். அப்புறம் அவன் சொல்றான் தமிழ்நாடு வந்து விளங்காம இருக்கு. அப்ப அப்ப உண்மை என்ன? நீங்கள் ஜிஎஸ்டி குறைத்து கொடுப்பதன் வழியாகவே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கிறது, கல்வியிலே வந்து உயர்ந்து நிற்கிறது, பல பேர் படித்து முன்னுக்கு வந்திருக்கிறான். ஒரு உடல் உழைப்பு தொழிலாளர்களாக வட மாநிலங்கள்ல இருந்து பல பேர் இங்கு வந்து வரக்கூடிய அளவுக்கு இவர்கள் வந்து வசதியான வாழ்க்கையில தான் இருக்கான் அப்படிங்கிறத அவங்களே ஒப்புக்கொள்றாங்க. அதனால seemaan உடைய நோக்கம்ங்கிறது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி செத்து விட்டது, seemaan உடைய ஒப்பாரி சத்தம் தான் periyar குறித்த அவதூறு.
நன்றி சார். மற்ற நேர்காணலில் சந்திப்போம்.